டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தாடி கோபி. இன்னைக்கு என் கூட இந்த ஷோவை கூட இருந்து ரொம்ப சுவாரஸ்யமாக ரன் பண்ணுறதுக்காக கோ பைலட் ஹேமா வந்திருக்காங்க. ஆக்சுவலி எதை பற்றினா, நம்ம கவின் subashini இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட விஷயம் ரொம்ப ரொம்ப டிஸ்கஷன் எல்லா இடத்துலையும் ஓடிட்டு இருந்துச்சு. நம்மளும் அதை பற்றி பண்ணியிருப்போம். அதில் இன்னைக்கு அவங்க சைடோட அந்த இது என்ன, ஸ்டோரி என்ன அப்படின்றது நம்ம யாருக்குமே தெரியாமல் இருந்துச்சு. அவங்க ஏன் இன்னும் பேசலை, எந்த இடத்துல அவங்க அரெஸ்ட் ஆகி உட்கார்ந்துருக்காங்க, அவங்க சூழ்நிலை என்ன, இது எல்லாமே ஒரு கேள்விக்குறியாகவே இருந்துச்சு. எப்படி அந்த அஜித்குமார் கேஸில் நிக்கிதா வந்து எல்லாரும் மறந்துட்டோமோ, அவங்க என்ன ஆச்சு, அவங்க சைடு என்னன்றதை கேட்க ரொம்ப நம்மெல்லாம் வந்து தோணுச்சு இல்லையா, அதே தான் இன்னைக்கு அவங்க ஒரு வீடியோ வந்து ஒன்று போட்டிருக்காங்க. அந்த வீடியோ போட்டதுலேருந்து இந்த அம்மாவுக்கும் எனக்கும் பயங்கர சண்டை. அதனால தான் எதுக்கு அங்கே போட்டுக்கிட்டு வாங்க இங்கே போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தாச்சு.
இப்போ உங்களுக்கு என்ன தெரியணும்?
என்ன தெரியணும்? ஒன்றும் தெரிய வேண்டாம். இப்போ அந்த பொண்ணு பேசுச்சு இல்லையா, அந்த பொண்ணு பேசுனதை பற்றி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
ஆ. என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அவங்களோட தரப்புல இருந்து அது நியாயமான கருத்தா இருக்கு. என்ன அப்படின்னா,
எது அந்த பையனை கொலை பண்ணது?
கொலை பண்ணது வந்து நியாயமா இருக்கா அப்படின்னு நான் சொல்லல, அதை விரும்பல நானு.
கொலை பண்ணது சரியா தப்பா? முதல்ல அந்த பாயிண்ட்டுக்கு முடிச்சுக்கோ.
கொலை பண்ணது தப்பு தான், அது என்ன விஷயமா இருந்தாலும் கொலை பண்றது தப்பான விஷயம்தான்.
கொலை பண்ணது தப்பு. அப்படி கொலை பண்ணதை அந்த பொண்ணு இன்னைக்கு பேசின அந்த வீடியோ நியாயப்படுத்துகிற மாதிரி இருந்துச்சா?
ம்.
அந்த பொண்ணு அந்த கொலை பண்ணதுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி இருந்துச்சா?
கொலை பண்றதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இல்ல, பட் அவங்களோட ஃபேமிலி சைட்ல கொஞ்சம் சப்போர்ட் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு.
கொஞ்சம் ச ஃபேமிலி சைடில் தான் அவங்க சப்போர்ட்டே பண்ணியிருக்காங்க. அவங்க கொஞ்சம் சப்போர்ட் வந்து ஃபேமிலி சைடு. அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன?
நான் உண்மையா தான் வந்து கவினை லவ் பண்ணேன் ஆஹ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நல்லது, நல்ல வேலை உண்மையில். ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு நியூஸ் வந்துச்சு, அவன் யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன மாதிரி ஒரு ஃபேக் ஸ்டேட்மெண்ட்டு வந்துகிட்டு இருந்துச்சு.
ம். ம்.
அது இல்லாமல் அந்த ஃபேக் ஸ்டேட்மெண்ட் வந்தப்போ அவங்க சேர்ந்து எடுத்துக்கிட்ட அந்த ஃபோட்டோஸ் வந்து லீக் ஆச்சு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இவனை யாருன்னே எனக்கு தெரியாதுன்னு சொன்னால் முடியாது.
சொல்ல முடியாது. ம்.
அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் ஒரு சுச்சுவேஷனுக்குள்ளே உள்ளே போட்டு லாக் பண்ணிட்டாங்க.
ம்.
அந்த பையன் கூட இந்த பொண்ணு வந்து பழகிருக்கு. இதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் அதை உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இந்த பையனை ஒரு உமனைசராக, ஒரு பிளே பாயாக வந்து பல இடங்களில் போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அது தெரியுமா உங்களுக்கு?
ம். பார்த்திருக்கேன், போட்டோலாம் நிறைய வந்து லீக் பண்ணியிருந்தாங்க. அது ஒண்ணும்
லீக்கெல்லாம் கிடையாது. அந்த ஃபோட்டோ பப்ளிக் டொமைனில் அவன் இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்கில் அவன் போஸ்ட் பண்ண ஃபோட்டோ, அவன் ஃப்ரெண்ட்ஸு போஸ்ட் பண்ண ஃபோட்டோ.
ம். ம். ம்.
அவன் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறான்.
ம்.
ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. இப்போ நாம் இப்போ நம்மளாம் உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா, அதே மாதிரி அவங்களும் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
ஆனால் அதையெல்லாம் பார்க்குறப்ப இவன் எவ்வளோ பொண்ணுங்களோட பழகியிருக்கான், இவன் இதே வேலையாக தான் தெரிஞ்சிருப்பான் போல, அந்த கோபத்துல தான் அந்த தம்பி அப்படி பண்ணிட்டான், அவன் மானஸ்தன் அப்படின்ற ஒரு கருத்தும் ஓடிட்டு இருந்துச்சு.
ம். ம். அது தவறானது இந்த பொ- என்னை பொறுத்த வரைக்கும். ஏன் அப்படின்னா கோ ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க, எல்லாத்துக்கூடயும் ஜாலியா எல்லாருமே பழகதான் செய்வாங்க. அது எப்படி தவறான கண்ணோட்டத்துல போகும்?
இல்லை இல்லை அப்படித்தான். அதாவது அந்த பையனை கொலை பண்ணதுக்கான அந்த காரணங்களை அடுக்கி கொண்டாந்து வைக்கிறாங்க இல்லையா, அதுல இதுவும் ஒன்று. அது இல்லாமல் இன்னொருத்தர் ஒருத்தர் சொன்னார், நம்ம இதெல்லாம் பேசுவோம்.
எப்படி ம்.
இன்னொருத்தர் சொன்னார், அந்த சமூகத்தில் ஒரு பெரிய மதிப்பில் இருக்கிற ஒருத்தர், அவங்க பையனை ஒழுங்காக வளர்க்கலைங்க.
ம். ம்.
பையனோன்னு எந்த பையனை, சுஜித்து நினச்சிட்டிங்களா வெட்டினானு, அந்த பையன் இல்லை, கவினை ஒழுங்காக வளர்க்கலை.
ம். ஆ. ஓ, காதல் பண்ணா.
இல்லை இல்லை ஆ இந்த மாதிரி ஒரு இடத்துல போய் நீ காதல் பண்ணுறியப்பா, இதெல்லாம் வந்து நமக்கு செட் ஆகுமா, நீ ஏன் இப்படி எல்லாம் பண்ணுற அப்படின்னு அவனுக்கு அறிவுரை சொல்லி, அவனை வந்து நல்லபடியாக அவங்க இனத்துக்குள்ளேயே காதல் பண்ண சொல்லி கல்யாணம் பண்ண சொல்லி சந்தோஷமாக வச்சிருந்துருக்க வேண்டியது அவங்க அப்பா அம்மாவுடைய கடமை.
ம். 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 ஒருவேளை அப்படியே அவங்க சமூகத்துல ஒரு பொண்ணை வந்து காதலிச்சு திருமணம் பண்ணியிருந்தா கூட வேற ஒரு காரணத்துக்காக இப்படி பண்ண மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் இருக்கு?
வேற ஆனால் இப்போ இந்த கொலைக்கு இதுதானே காரணம், வேற ஒரு காரணன்றது அதெல்லாம் நடக்கிறப்ப அதெல்லாம் வரிசையாக நடக்கும், இதோட முடிய போதா என்ன, அதெல்லாம் நிறைய நடக்கும், அதை நம்ம பற்றி பேசுவோம்.
ம். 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 நடக்கலாம். ம்.
ஆனால் இந்த இதுக்கு அவர் சொல்லியிருக்கார், அவங்க அப்பா அம்மா மேலே தப்பு இருக்கு, வளர்ப்பு சரியில்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார்.
ம்.
அதுக்கு என்ன சொல்ல வர்றீங்க?
அது அப்ப பொண்ணை வந்து சரியா வளர்த்திருக்காங்களாமா?
இல்லை, பையனை சரியா வளர்த்துருக்காங்களான்ற கேள்வியில வரணும், பொண்ணை சரியா வளர்த்துருக்கான்ற கேள்வி. அந்த பொண்ணு இப்போ அந்த பொண்ணுமே பாவம் ஒரு விக்டிம் தான் என்னைய பொறுத்து.
ம்.
அதுக்கு நான் சொல்றேன், அந்த பொண்ணை நம்ம எல்லாரும் வந்து பொழந்து கட்டிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா அந்த பொண்ணு பாவம் கிட்டத்தட்ட அதுவுமே வந்து ஒரு சவப்பட்டிக்குள்ள படுத்து கிடக்கிற மாதிரி தான் படுத்து கிடக்கு.
ம். அப்ப சுர்ஜித் ரொம்ப நல்லா அழகா வளர்த்திருக்காங்க.
அப்படித்தானே சொல்ல வர்றாங்க. அவர் மேல எந்த அவன் ஏங்க போய் வெட்ட போறான்?
ம்.
அதான் இப்ப இந்த இந்த பையன் அந்த பொண்ணை லவ் பண்ணலன்னா அவன் ஏன் போயிட்டு அந்த பையனை வெட்ட போறான் சொல்லுங்க?
ம்.
அப்ப யார் மேல தப்பு? யார் அவனை கொலைக்கு தூண்டுனது?
ஓ, கவின் தான் கொலைக்கு தூண்டி.
ஆமா, அப்படித்தான் அவங்க சொல்றேன்.
மத்தபடி அந்த பையன் வந்து ரொம்ப நல்ல பையன்.
ரொம்ப நல்ல பையன், ஸ்போர்ட்ஸ் பிளேயர், அவன் வாழ்க்கையை கவின் கெடுத்துட்டான்.
ஓ, அப்படி.
சுர்ஜித்தோட வாழ்க்கையை, அவனோட எதிர்காலத்தை அந்த கவின் பையன் குழி தோண்டி புதைச்சிட்டான்.
இல்லைன்னா அவரு ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல ஒரு எம்ப்ளாயா இருந்திருப்பாரு.
அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். பட் அவனோட வாழ்க்கை பிரகாசமா இருந்திருக்கு. இன்னைக்கு கவினால சுர்ஜித்தோட வாழ்க்கை இருண்டு போய் கிடக்கு.
ஓ. ம்.
இப்ப அந்த பொண்ணு சொன்னுச்சு இல்லையா, அதாவது என் தம்பி போய் பண்ணிட்டான், எங்க அப்பா அம்மா ரொம்ப நல்லவங்க, இனிமேல் இதை பத்தி யாரும் பேசாதீங்க.
ம். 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 ஆமா.
இது ஒன்றும் காவிய காதல்லாம் கிடையாது.
ம்.
ஒரு ஷாஜகான், ஒரு மும்தாஜ், இல்லை அந்த அது அந்த அது அனார்கலியா சலீம் அனார்கலி, அந்த மாதிரியெல்லாம் காதலுக்கெல்லாம் இங்கே ஒன்றும் வேலை கிடையாது.
ம். அவங்களும் சாதாரணமா தான் இருந்திருப்பாங்க.
இல்லை இல்லை அவங்க கேட்குறாங்க எங்களை பற்றி பேசாதீங்க.
ம்.
ஏன்னா இப்போ இவங்களுக்கு விக்னேஷ் நயன்தாரா, சூர்யா ஜோதிகான்ற மாதிரியெல்லாம் கிடையாது.
ம்.
நம்ம சா இவங்க யாருன்னே நமக்கு தெரியாது.
ம்.
அந்த பையன் உயிரோடு இருந்தாலும் இது வரைக்கும் உங்களுக்கு தெரியுமா என்ன தெரியுமா?
கரெக்ட் தான்.
யாருக்கும் தெரியாது.
ம்.
இப்போ ஒரு பேச்சை கேட்குறேன், அந்த பையன் சுர்ஜித் இருக்கான்ல, சுர்ஜித்தை இதே மாதிரி ஒருத்தன் போட்டான்.
ஆ. ம்.
அப்போ இந்த அக்கா, இந்த subashini அக்கா இதே மாதிரி யாரும் இதை பற்றி பேசாதீங்க, முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி வீடியோ போடுமா?
ம். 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 அது எப்படி சும்மா இருப்போம் நாங்க?
இல்லை வீடியோ போ எனக்கு தெரியல. இப்போ அதை தானே அந்த அக்கா சொல்கிறாங்க. அந்த பாப்பா என்ன சொல்கிறது, அதான் இதை பற்றி இனிமேல் பேசாதீங்க, எங்களை பற்றி தப்பு தப்பாக பேசாதீங்க.
அப்படி.
ரெண்டு பேரையும் பற்றி தப்பு தப்பாக பேசலை, ஆனால் ரெண்டு பேரையும் பற்றி பேசுகிறாங்க.
ம்.
என்ன பேசுகிறாங்கன்னா, ஏன்டா உனக்கு உன் ஜாதியிலே பொண்ணு கிடைக்கலையா, நீ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி நீ சந்தோஷமாக இருக்க வேண்டிய, உனக்கு என்ன குறைச்சல், உனக்கு எங்கள் பொண்ணு தான் கிடச்சதா அப்படின்னு கீழே கமெண்ட்ல அடிக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
ம். ஆமா. ம். ம்.
இன்னமும் அந்த சுர்ஜித் பையன் அருவாளை தூக்குனதை அவங்க வந்து ஒரு பெருமையாக தான் பார்க்குறாங்களே தவிர, ஒரு உசுறு போச்சு, நாம் மனுஷனாக கூட நடந்துக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம் எவனுக்குமே இங்கே இருக்கிறது இல்லை.
ம். ம். ஆனா அது ஒரு பிரச்சனையாவும் அவங்க பார்க்கல.
எதை
ஏன்னா கவின் பண்ணதுதான் வந்து பிரச்சனை இப்போ.
கவின் பண்ணது தான் பிரச்சனை. சரி, இப்போ இந்த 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 பொண்ணு பேசுனதுக்கு வருவோம்.
சுர்ஜித் பண்ணது ம்.
இப்போ இந்த பொண்ணு சொல்ல வர்றது என்ன, எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியாது.
தெரியாது.
அதாவது அந்த அப்பா அம்மா அந்த பொண்ணு உண்மையாக லவ் பண்ணேன்னு ஒத்துக்குச்சு, பட் ஆனால் அப்பா அம்மாவுக்கு தெரியாது.
ம். ம்.
அப்படி அப்பா அம்மாவுக்கு தெரியாத ஒரு விஷயம் அவங்க தம்பிக்கு என்ன தெரிஞ்சிச்சு, எப்படி தெரிஞ்சிச்சு?
என்ன அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது இந்த அதாவது நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம்னு சொல்லிட்டு வீட்டுல சொல்லியிருக்காங்க. அவங்க அப்பா அம்மாட்ட
அந்த அம்மா இல்லையா, அப்பா அம்மா தான் வந்து கேட்டிருக்காங்களாம்ல கூப்பிட்டு.
இந்த விஷயம் தெரியும் இல்லையா, நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம் அப்படிங்கிறது தெரியும்.
ஆ
இப்போ
இல்லையே, லவ் பண்றோன்றதே தெரியாது. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்களாமா அப்படின்னு போய் சொன்னப்ப அந்த அப்பா கூப்பிட்டு கேட்டப்ப நான் லவ் பண்ணல, ட்ரூவா லவ் பண்ண ஒரு பொண்ணு, அங்கேயே அந்த ட்ரூ செத்து போச்சு.
ம். ம். ம்.
அப்புறம் என்னது அது ட்ரூ லவ்ன்றது நமக்கு தெரியல. கேட்டா அவன் மேல பழிய தூக்கி போட்டாங்க. கொஞ்சம் செட்டில் ஆகிறதுக்கு டைம், ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான், அவனுக்கு நல்ல பேக்ரவுண்டு, ஃபேமிலி பேக்ரவுண்டு நல்லா இருக்கு, கடன் கப்பின்னு எதுவும் கிடையாது, ஆளும் நல்லா இருக்கான், தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், தம்பியை படிக்க வைக்கணும், அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ண, அந்த மாதிரிலாம் எந்த விதமான ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது இங்கே.
ம். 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 ம்.
இதுக்கு மேலே அவன் என்ன செட்டில் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணியிருப்பான்? அவன் எதை நோக்கி செட்டில் ஆக ட்ரை பண்ணியிருப்பான் எனக்கு புரியலையே.
இருந்தா ஒருவேளை அவங்க சைடுல செட்டில் ஆகிறதுக்காக டைம் கேட்டிருப்பாங்களோ ம்.
இப்போ செட்டில் ஆயிட்டான்ல, மொத்தமாக செட்டில் ஆயிட்டான்.
ஆமா.
அதாவது அவன் ஏன் அந்த செட்டில், ஏன்னா இப்போது அந்த சைடு தூக்கி பாலை போட்டோன்னு வைங்களேன், அவன் வந்து எதுவும் வந்து எதையும் மறுக்க போகிறது இல்லை, அவன் வந்து எதையும் பேச போகிறது இல்லை, சொல்ல போகிறது கிடையாது.
ம். அவரு உயிரோட வந்து சொல்ல போறது கிடையாது நடந்தது என்னன்னு.
அதனால அந்த சைடு அவன்கிட்ட நான் சொல்லியிருந்தேன், அது அவன் என்கிட்ட சொல்லியிருந்தான் செட்டில் ஆகட்டும், அதனால வந்து நான் எங்கள் அப்பா கிட்ட உண்மையை மறைச்சிட்டேன், பண்ணலைன்னு சொல்லிட்டேன்.
ம். ம். லவ் பண்ணலன்னு சொல்லிட்டேன்.
நீ பண்ணலைன்னு சொன்னவ அங்கேயே போயிட்டு அந்த தம்பிக்கிட்ட சொல்லியிருந்துருக்கலாமே, ஏ தம்பி நாங்கள் பண்ணலப்பா, நீ எதுவும் பயப்படாத, உன் குல கௌரவத்துக்கும் உன் குல பெருமைக்கும் என்னால் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் வராது. அவன்கிட்ட அவன் ஏன் அருவாளை தூக்கிட்டு போனான்?
இருந்தாலும் அக்காவை லவ் பண்ணியிருக்கான், அது அவங்களால ஏத்துக்க முடியல.
அக்கா லவ் பண்ணல, அக்காவை அவன் தானே லவ் பண்ணியிருக்கான். அப்படியே விரட்டியிருந்தாலும் சா நீங்கள் அது ஒன்றும் சாதாரணமான ஃபேமிலி இல்லை, போலீஸ் ஃபேமிலி. ஒருவேளை விரட்டி இருந்தா, ஒருவேளை அவனை அந்த பொண்ணை மிரட்டி இருந்தா, அந்த பொண்ணை வந்து டார்ச்சர் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணியிருந்தா, அவங்க அப்பா அம்மாட்ட சொன்ன தூக்கி உள்ளே வச்சு அட்டி அட்டின்னு அடிச்சிட மாட்டாங்க.
கரெக்ட் தான்.
ஏன் இதை இதை அதை பண்ணியிருந்துருக்கலாம் இல்லையா? ஏன் பண்ணல? இல்லை, இந்த இடத்துல யாரோ சொல்லி கொடுத்து பேசுகிற மாதிரி ஒரு ஃபீல் வரல. அதாவது அவங்க சொல்கிறதோட மோட்டிவ் அவன் செத்து போயிட்டான்ற அந்த ஃபீலிங்கில் கிடையாது.
ம்.
எங்கள் அம்மா அப்பா உள்ளே போயிட்டாங்க, எங்கள் அம்மா அப்பாவை யாரும் தப்பாக சொல்லாதீங்க, அவங்க ரொம்ப நல்லவங்க.
ம். ஆனா சுர்ஜித் அவங்க த தப்பானவங்கன்னு தானே சொல்லியிருக்காங்க.
யாரு?
என்ன அப்படின்னா எங்க அப்பா அம்மாவுக்கு தான் தெரியாது இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்ல.
ம் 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 ம்
ஆனா சுர்ஜித் தான் என்ன பண்ணிருக்கானா கவின்ட்ட போய் நீங்க பொண்ணு கேட்க வீட்டுக்கு வாங்க
ம் ஆ அங்கேதான் விஷயம். பொண்ணு கேட்க வீட்டுக்கு வாங்க.
வாங்க.
இந்த பொண்ணு கேட்க வீட்டுக்கு இந்த பையன் இப்படி ஒரு காரியத்தை பண்ண போகிறப்போ அந்த அப்பா அம்மாவுக்கு சொல்லாமல் தெரியா. அந்த பையனோட இன்ஸ்டாகிராம் ஃபோட்டோஸ்லாம் பார்த்துருக்கீங்களா?
ம் பார்த்தேன் பார்த்தேன், ரொம்ப அழகா இருந்துச்சு.
ஆ எவ்வளோ எவ்வளோ பணிவா, பவ்யமா, சாந்தமா, அந்த மாதிரி ஆ அந்த மாதிரி ஏ பாரு இப் இப்படி ஒரு பையன் அப்படி பண்ணுவானா அப்படின்ற அளவுக்கு இருந்துச்சு இல்லையா?
ஆமா, அந்த மாதிரி ஒரு பையனா ம் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆமா.
கையில் வந்து நல்லா வந்து எவ்வளோ பெரிய ஐயனார் கையில் இருக்க அருவா கணக்காக இருந்துச்சு.
ம்
நல்லா அவ்வளோ பெரிய பூரா போட்டோ. அவங்க அப்பா அம்மாவுக்கு பையனை பற்றி தெரியாதா என்ன? இல்லை அவங்க இதெல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்களா என்ன?
இருந்தாலும் ஒரு போட்டோ வச்சு ஜட்ஜ்.
ஏன் அந்த தங்க ஏன் அந்த அக்காவுக்கு அந்த பையனை பற்றி தெரியாதா என்ன? மற்ற கவினுக்கு இந்த ஃபேமிலியை பற்றி தெரியாமல் இருக்கலாம்.
ம்.
அவங்க அக்காவுக்கு அவங்க அப்பாவை பற்றி தெரியாதா? அவங்க அம்மாவை பற்றி தெரியாதா? தம்பியை பற்றி தெரியாதா? அவன் கூப்பிடுறான் கல்யாணம், அதையும் சொல்லியிருக்கான்ல, கல்யாண பேச்சு பேச கூப்பிடுறாங்கன்றது எனக்கு தெரியும்.
ம். ம்.
எப்படி நீ தான் லவ் பண்ணலன்னு சொல்லிட்ட, அப்புறம் உங்கள் அப்பா அம்மா கல்யாண பேச்சை கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு அவன் கூப்பிட்றான், தம்பி கூப்பிட்றான்னு சொல்லிட்டு உனக்கு தெரியுன்ற.
ம். ம். ம்.
அப்போ நீ நேராக என்ன பண்ணியிருக்கணும்? முதல்ல அப்பா அம்மாட்ட போயிட்டு, ஏப்பா இந்த மாதிரி தான் உங்களை அவனை கூட்டிகிட்டு வர்றாங்களாமே, உங்களுக்கு என்ன தெரியும், நான் தான் அன்னைக்கே இல்லைன்னு சொன்னேன்னு நீ கேட்டியா?
ம்.
அவங்க அப்பா அம்மாட்ட கேட்டிருக்குமா?
ம்.
நியாயமாக கேட்கணுமா?
கேட்கணும்.
அட்லீஸ்ட் இல்லைன்னா அந்த பையன்கிட்ட சொல்லியிருக்கணுமா கவின்ட்ட, டேய் எங்கள் அப்பா அம்மா நான் உன்னை லவ் பண்ணலன்னு நினச்சிட்டு இருக்காடா, இவன் உன்னைய
ம். நீ தானே சொல்ல சொன்ன லவ் பண்ணுன்னு.
அதுதான் நான் நான் தான் சொல்ல சொன்னேன்.
ஆ.
இப்போ உன்னைய வந்து என் தம்பி கூப்பிட்றான், கல்யாண பேச்சை கூப்பிட்றான்னு சொன்னா இது வந்து ஏதோ ஒரு இது மாதிரி இருக்குது, ட்ராப் மாதிரி இருக்குது, கொஞ்சம் உஷாராக இருந்துக்க, பார்த்துக்க சொல்லியிருக்கணுமா இல்லையா?
ஆமா,
அதை சொன்னாங்களா?
சொல்லிருக்கலாம் சொல்லிருக்கலாம்.
அதை சொன்னாங்களா? இல்லை,
பட் அடுத்த நாள் தானே வர சொல்லிருக்காங்க. இவங்க முன்னாடி நாள் எல்லாம் வந்துட்டாங்க.
அவன் சொல்லியிருக்க மாட்டான். அந்த பையன் அவன் ஆஸ்பத்திரியிலேருந்து தானே போயிருக்கான், அந்த பொண்ணை பார்த்துட்டு தானே போயிருக்கான், அந்த பொண்ணை பார்த்துட்டு தானே போயிருக்கான், இல்லாமல் கிடையாது.
ஆமா. ம்.
இல்லை இந்த மாதிரி உன்னை கூப்பிட ஒரு வேளை சரி ரைட்டு அன்னைக்கு இல்லாமல் அடுத்த நாள் கொண்டா பரவாயில்லையா?
எனக்கு அந்த கா கான்செப்ட் புரிய மாட்டேங்குது. அன்னைக்கெல்லாம் அடுத்த நாள் போட்டால்
கரெக்டு தான்.
இல்லை. இதுக்கு மேஜராக இப்போ உண்மையில அந்த பொண்ணையோ இல்லை அந்த சுர்ஜித்தையோ இல்லை கவினையோ இல்லை அவங்க அப்பா அம்மாவையோ சொல்லி எந்த தப்பும் கிடையாது. இப்போ இது எல்லாத்துக்கும் இது வந்து நடக்காமல் என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு நடந்துச்சுன்னா பரவாயில்ல, எப்பயுமே நடக்கிற ஒரு சம்பவம் தான். நம்ம பார்க்க நம்ம பார்க்காத சம்பவங்கள்லாம் ஒன்றும் பெருசாக கிடையாது.
இனிமேலும் நடந்துட்டு தான் இருக்கும்.
இதை அவங்க உள்ளுக்குள்ளே பார்த்து, அதான் அந்த சாதி வரி உள்ளுக்குள்ளே ஊட்டி ஊட்டி பாவம் அவங்களும் என்ன பண்ணுவாங்க, இதுதான் பெருமைன்னு வளர்ந்துட்டாங்க. அவங்கள இதெல்லாம் வந்து தனித்தனியாக போயிட்டு சொல்ல முடியாதுன்றதுனால தான் கவர்மெண்ட்டு ஸ்கூலு காலேஜுன்னு தொடர்ந்து சொல்கிறது.
போனாதானே
ஸ்கூலு கா இல்லை இல்லை போயிருக்காமா, போனதுனால தான் அவ்வளவு ஸ்போர்ட்ஸ் நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன் அவன். உண்மையில நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பெரிய கவர்மெண்ட் ஆஃபீஸராக வர்றதுக்கு சொல்ல முடியாது, போலீஸாகவே ஆயிருக்கலாம்.
கண்டிப்பா
அவங்க அப்பா அம்மா அதுக்கான வாய்ப்புகள் நிறைய ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அந்த பையனுக்கு அந்த தகுதி இருக்குது. ஆனால் இன்னைக்கு எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு. இப்போ ஒன்றும் இல்லை, உள்ளே போயிருக்கானு, உள்ளே போனவனை ஒரு உசுரை கொன்னுட்டோன்ற அந்த ஒரு ஃபீலை அவனுக்கு கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறிய?
வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பே கிடையாது. உண்மை
பெருமையா தானே இருக்கு.
பெருமை வெளியில வர வெளியில வர்றப்பையும் ஏதோ யூஎஸ்ல போயிட்டு ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டு வந்த மாதிரி,
இவ்வளோ வெளில வர வரைக்கும் இவ்வளவு நாள் நம்மளை பத்தி தானே பேசிட்டு இருந்தாங்க.
உலக சாதனை பண்ண மாதிரி அவனுக்கு வந்து ஒரு பெரிய பேரும் புகழும் கிடைக்கும். இப்போ வெளியில அந்த பையன் வந்து இந்த ஒரு சம்பவத்தை பண்ணதுக்காகவே அந்த பையனுக்கு எவ்வளவு பேர் இப்போ பொண்ணு கொடுக்க தயாரா இருக்காங்கன்னு தெரியல. முன்னாடிலாம் கொலைகாரன் அது இதுன்னு சொல்லணும்னா புள்ள பொண்ணு கொடுக்கறதுக்கு பயப்படுவாங்க. இப்போல்லாம் தைரியமா தூக்கி பொண்ணை கொடுப்பாங்க. அந்த அதெல்லாம் வந்து அவனுக்கு வந்து பரிசு.
ஏதாவது ஒரு பிரச்சனை முதல்ல இவரு போயிருவார்ல.
ஆ அதே தான். ஸோ அதை வந்து அந்த ஜென்ரேஷன் நம்ம தான் நினச்சிட்டு இருக்கோம். நம்மளாம் ஜெ அதான் ஜென்சி வந்துட்டாங்க, இதெல்லாம் ஜென்சி கிட்ட இல்லையா, இருபத்தி நாலு வயசு தானே ஜென்சி கிட்ட.
ம்
இவங்க எல்லாம் வந்து அதுக்குள்ளே அவங்களுக்குலாம் என்னன்னே தெரியாது அப்படின்ற மாதிரி நம்மெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதெல்லாம் ஊர் என்ன சொல்ல வேறு ரொம்ப நல்லா ஊறி போய் கிடக்கு. இது அங்கேயிருந்து நீங்கள் மேலே உள்ள கிளையை வெட்டினாலும் இதெல்லாம் வந்து அழிஞ்சு போயிடாது. கீழே இருக்க அடுத்த ஜென்ரேஷன் இதை விட ரொம்ப மோசமாக இருக்குன்றாங்க. இதுக்கு முன்னாடியாவது நம்ம சொல்லலாம், படிக்கலை முட்டா பயிலாம் இருந்தாங்க, இதை மட்டுமே நம்பிட்டு இருந்தாங்க, சாதி பெருமை சாதி திமிரு. ஆனால் இப்போ படிச்சுவிட்டு பேசுகிறாங்க, அதை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பேசுகிறாங்க. அதை ரொம்ப ஜஸ்டிஃபை பண்ணுற அளவுக்கு அவங்க வந்து அறிவு வளர்ந்துருச்சு. ஜாதி பெருசு, எங்களோடது தான் பெருசு.
ம்
ஒவ்வொருத்தனுக்கு கீழே ஒவ்வொருத்தன் கடைசி வரையும் இருக்கிறான்.
ம்
ஆனால் அவன் கீழே இருக்கவனை பார்த்து தான் வந்து அவனை வந்து மேலே அடிக்கிறான்னு தவிர மேலே இருக்கவனை பார்த்து எவனும் கேட்கறதே கிடையாது. இப்போ இந்த இறந்து போனாப்புல கவினை, அவரோட ஜாதியிலேருந்து இன்னொரு பொண்ணு இன்னொரு இடத்துல இன்னொரு பையனை லவ் பண்ணியிருக்கு.
ம்
அந்த பையன் அந்த ஜாதிக்கு கீழே. ஆனால் அந்த பையனை தலை வேற துண்டை வே முண்டை வேற வெட்டிட்டாங்க.
ம் ம்
வெட்டி அந்த கேஸு நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம இந்த பையனை பார்த்து பரிதாபப்படுறோம். அப்போ அந்த பையன் இது எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரி இது வரைக்கும் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனால் அதோட வீரியம் போக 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 ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம அதான் இருக்கிற இங்கே யாரையுமே உண்மையில அந்த பையனுமே இப்போ ஒரு சூழ்நிலை கைதி தான். அவன் வெட்டியிருப்பான் ஒரு வேகத்தில், ஆத்திரத்தில், ஒரு கோபத்தில். அவங்க சொல்லி வளர்த்துருப்பாங்க பற்றிலாம், மூளையில் ஃபீட் பண்ணியிருப்பாங்க இல்லை, அந்த ஃபீடு ரொம்ப வெறியாகி அவன் வெட்டியிருப்பான். ஒன்றும் இல்லை, இதை அவன் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே பேசிகிட்டு இருக்கும்போதே அவனுக்கு தெரியும், ஏன்னா உங்க அக்கா அவளை உங்களுக்குலாம் என்னடா உங்கள் அப்பால போலீஸ் வந்து என்னடா பண்ணுறாரு, நீ எல்லாம் இங்கே இந்த ஜாதியில் இருக்கேன்னு சொல்கிறதுக்கே கேவலமாக இருக்குது. ஒரு வார்த்தை சொல்லிட்டா உசு பேசிட்டா போதுமே, முடிச்சு விட்டு வந்துடுவாங்க. சுற்றி இருக்கிற எல்லாமே தான் சார். மற்றபடி அவங்கள மனுஷங்களை பற்றி பிரச்சனை இல்லை. மனுஷங்களை சுற்றி ஒரு நம்மளை சுற்றி ஓடிட்டு இருக்க பற்றி எல்லாம் சில விஷயங்கள் அதன் மூலியமாக தான் நம்ம அதை எப்படியாச்சும் அதை அடக்கணும், ஒடுக்கணும், தடுக்கணும் அப்படின்னு நிறையா பேர் ட்ரை பண்ணுறாங்க. எவ்வளோ ட்ரை பண்ணாலும் அது மேற்கொண்டு மேற்கொண்டு இந்த புற்றீசல் கிளம்பு பார்த்தீங்களா, அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே அப்படியே ஓடி உருவி நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறி நிற்கிறாங்க. அவங்களா பார்த்து இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஆனால் உணர்ற காலம் வரும், உணர்ற காலம் வரும். இதில் உண்மையிலே ரொம்ப டேஞ்சரான பாயிண்ட். இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் பெரிய மனுஷங்க பண்ணது. இப்போ பண்ணி இருக்கிறது ஒரு இருபத்தி நாலு வயசு சின்ன பையன். அவனுக்கு கீழே பன்னெண்டாவது படிக்கிற பையன்லாம் இப்பெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. போய் வெட்டியிருக்காங்க இல்லை, நாங்குநேரி பையன், அந்த பையன் வெட்டியிருக்கான்.
ம். ம்.
இன்னும் கிளாஸ் ரூம்குள்ளேயே வச்சு ஜாதி பேரை வச்சு வெட்டியிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் வந்து எ எந்தெந்த இடத்துல நம்ம தடுக்கணும்னு வந்து சில விஷயங்கள் நம்ம உருவாக்கி வச்சோமோ அந்தந்த இடத்துலையே ரொம்ப அகலமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள். ஏன்னா ஸ்கூலில் ஜாதி சொல்லக்கூடாதும்பாங்க, ஆனால் ஸ்கூலில் தான் அதிகமாக ஜாதியே ஓடுது.
ம்.
கயிறு கட்டிட்டு உட்காந்துருப்பாங்க.
டீ டீச்சரே அவங்க யாராவது வந்துட்டாங்கன்னா அவங்க அவங்கள கொலை பண்ணிருவாங்களே.
ஒரு ஒரு ஆடியோ ஒன்று பயங்கரமாக வந்து ஓடிச்சு இதே திருநெல்வேலிக்குள்ள. டே நீ அந்த ஊர் பயலா, அந்த இந்த இந்த பயலுக்கெல்லாம் வந்து இங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க, நீ அதை பண்ண வேண்டாம், டீச்சர் பண்ணுறாங்க. அதே மாதிரி உள்ளுக்குள்ள கவர்மெண்ட்டுக்குள்ளேயுமே நிறைய நடக்குது. கவர்மெண்ட் ஆஃபீஸஸ்குள்ளேயுமே நிறைய இருக்குது. கவர்மெண்ட் ஆஃபீஸஸ்குள்ளே இருக்குது. ஜாதி பார்த்து எடுக்கிறாங்கன்றாங்க. ஒத்த ஜாதிக்காரன்னா அவனுக்காக வந்து நிறைய சலுகைகள்லாம் ஓடுதுன்றாங்க. நிறைய நடக்குது. இது ரொம்ப வேறு ஊனி போய் கிடக்கு. நம்மளா பார்த்து ஏதாச்சும் திருந்தி யாராச்சும் ஒன்று ரெண்டு பேர் அங்கனுக்கு இங்கன ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணி அதை எல்லாம் மாறிடுச்சுன்ற மாதிரி நம்ம கண்ணுக்கு முன்னாடி கொண்டாந்து நிப்பாட்டிடுறாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, பேர் பலகையிலேருந்து அந்த சாதி பேரை எடுத்துட்டா சாதியை ஒழிச்சிட்டு தான் அர்த்தம் கிடையாது. சாதியை ஒழிக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா அதை ஒழிக்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் சாதியை ஒழிப்பேன் அப்படின்றது நம்பிக்கை, சாதியை கண்டிப்பாக ஒழிச்சிருவேன் அப்படின்றது மூட நம்பிக்கை. அவ்வளோதான். நம்மளா பார்த்து தெளிவாக இருந்துக்கிறது நல்லது. ரொம்ப நன்றி உங்கள் கருத்துக்களுக்கு.